அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து குறள் எண் ஒம்பது.
கோளில் பொறியின் குணமிலவே என்குணந்தான் தாளை வணங்காத் தலை. உடல், கண், காது, மூக்கு, வாய் என்னும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அத்தே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கி நடக்காதவனின் நிலையும் ஆகும்.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.